மருத்துவ பரிசோதனை செய்த பின் லைன் பிரகாரம் வரவும். தம்பி அவனுக்கு அவனுக்கு மருத்துவ பரிசோதனை செய்த பின் வரிசையாக ஒன்றில்
பாலாவிடு பாலாவிடு.
எடுத்துட்டா வீடியோ எடுத்துட்டா வீடியோ எடுத்துட்டா முயாசு வீடியோ எடுத்தாச்சு. இதுதான் பஸ் வரணும் வாடிக்கணா.
நீலாம் பெரிய மனுஷன் மாதிரி கீழே நின்று இங்கே இல்லடா, ஏறி பாத்துக்கிறேன்டா. தள்ளிடுடா, ஏன்டா தள்ளிட்டிய? டேய் தள்ளி உட்காரா மனே, அங்கிட்டு தள்ளி போடா, முன்னாடி போடா.
ஏய் ஆட்டோல உள்ள புண்டை பேரு வண்டி
தட்டி விட்டான்டா அவனை.
வாடா.
இன்னொரு ஒருத்தன் வால்ல வருது. ஆட்டுல ஒண்ணுமே இல்லடா, விடுங்கடா, அதை ஏன்டா அப்படி பண்றீங்க? ரோம்ப ரோம்பு தான் இருக்கு. வச்சுட்டேன் வச்சுட்டேன் வச்சுட்டேன், இழுத்து விட்டு. மாட்டு நாட்டாஜில் அடிக்கும். நீ எந்திரிக்காத ஓயாமா.
அடுத்த மாடியா
இந்த மண்டல மாடு
ஏ அடுத்த ஒண்ணு எடுத்துடா.
ஐயோ கயிறு விட்டாங்கப்பா, கயிறு விட்டாங்க, கயிறை விட்டுட்டாங்கப்பா, கயிறை விட்டுட்டாங்க.
மூக்கு நாகத்தோட போகுது.
கயிறு கயிறு
கொம்பு ஊத்துறடா, கொடுக்கலடா.
இங்க ஒரு அந்த கண்ணுட்டி ஓடி போலாடா.
திண்டோட போதுடா.
ஏய் விடுப்பா விடு விடுறா டேய்.
போடு. டேய்.
அவ்வளோ ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இங்கே பாருங்க, ஒருத்தன் தூக்கி போட்டுக்கிற வண்டிக்குள்ள. இன்னைக்கு தான் தெரியும் ரிசல்ட். ஆ கயிறை போடா போறேன் அவர் மாட்டுக்காரு. போல குத்திட்டு போறேன் மாப்பிள. போற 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 அட முட்டை கொதி மணி அப்படின்னு விட்டானே மாப்பிள. அப்படியே பாட்டு போட்டு விடுங்க நீங்க எடிட் பண்ணி. என்ன எங்கடா வேலை காண மொபைலில் ரகுடு காலை கொண்டாட போயிட்டாலோ?
பிடிச்சி வைப்பார் பிடிச்சி வைப்பார். மணிமாடு மாமா பிடிச்ச பார்.
அவன் பாவத்தை பாரு. ஆறா உரிமையாளரை விட்டுருச்சிருங்க. அது போறா ரயில் போட்டு
ரோப் போட விட்டான். இந்த ரோப்ல எல்லாம்.
போதாரு மாடு. இந்த போதாரு மாமா. ஏய் குணாண்டா குணாண்டா ரகுடு காலையா? ஏய் அந்த ரகுடு வந்துச்சுடா. கயிறு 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 சீனிய பால கயிறை வாங்குங்க. வண்டி சொருங்க. கயிறு வாங்கினேன்.
கால காலத்துக்கு முறதெல்லாம் வேற கூடாந்துருக்காங்க இல்லையா?
சொருங்க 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 சொருங்க. காட்டு காட்டு காட்டு. ஏய் பைக்கடா பைக்கடா. ஏய்
அட நாங்களே ஏய் அட நாங்களே யதார்த்தமா கொண்டாந்துருக்கோம். போங்கடா கிட்டே பிடிச்சிக்கிட்டு
மாடியா தள்ளியா. ஏய் தாரே இப்படி குத்துறா.
குத்துக்கடா. நம்மளே போய் நாங்களே பாவம் கஷ்டப்பட கூடாது இருக்காங்க அவங்க.
ஏய் தம்பி மாடு பாஞ்சு வரா. மாப்பிள
சண்டை நடக்க போகுது.
போச்சா தள்ளிட்டா மாடு வண்டியை விட்டு. அவுக்க போறாங்க இந்த காலை. அம்மா மாட்டேன். அவுக்க போறாங்க நம்ப மாட்டேன்.
இந்த வர வர வர
ஏய் அவுக்க போறியா? அவுக்க போறியா? இந்த வண்டி போய்க்கிறது இருந்து.
சந்தியா ரவுண்டு கட்டி இருக்கியே, தள்ளி கால்லாம் பேலன்ஸ் இல்லடா, நீ வேற.
ஏய் இதை இடுறா அம்மா மாட்டே.
அவன் அவுக்கலமா பண்ண
ஏய் விட போறீங்களா தலையா? தெரியுமா?
இங்கிட்டு வாங்கிட்டு வா.
டேய் முதிக்க போறா. ஏன்டா தேவையில்லாம இல்ல
சொன்னா கேட்க மாட்டேங்க. கூட்டத்துக்கு வேணுமா?
கயிறை உருவிக்கடா.
எந்த கூட்டம்டா வருது?
என் வீடு
தெரியலையே.
வீடியோவும் எடுக்க முடியாதுடா. நீ போடா, இறங்கி ஓடுறா.
அட என்னமோ. ஆமாம் நான் தான் ஒரு போய் வந்து இங்கே நான் அவருங்களா நல்லா இருக்கும் பாப்போமா தான் அவங்க
இந்த பொம்பளை பிள்ளை தள்ளி தள்ளிட போறாங்க இப்ப.
மாடு வந்தியா?
இல்ல இல்ல வேற மாடு வரப்போ தூக்கி போட போய் போவீங்களா?
மாடு வேற பின்னாடி வருது.
அது நல்லா தெரியும் எனக்கு இப்ப. ஆனா அவுட் தொலைங்க சனியை முடிஞ்சீங்களே.
இப்போ பாண்டியை கொண்டு குத்து போகுது. இந்த பொம்பளை பிள்ளை விளையாடாடா
நல்லா போகுதியா?
வந்திருக்காரு எச்சி. இப்போ ரகுட்டு என்ன தெரியலையே.
யாரா மாடுனே?
கட்ட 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 கட்ட
குத்துறமான அவனை போட்டு அடிச்சிருக்கேன்.
குத்துற மாதிரி குத்திருக்கேன் பாவனே.
நேரம் அங்க வண்டிக்காரன் சாக்கு கீழே போயிருவேன் நினைச்சேன்.
இப்போ என்ன உட்காந்தா நல்லா இருக்குமே.
அதையும் கேட்டேன். அப்ப கிட்ட வந்தாரு அணி
ரெண்டு மாட்டேன்.
சாப்பிட்டேன் பாரு. இந்த இலை எடுக்க ஏழை வர்றாங்க. அவங்க தான்
நடந்து போகுது கோயில் மாடா?
ஏன் இப்படி கத்துறாங்க? கயிறை போடுப்பா, கயிறை போடுப்பா
தம்பி கயத்தை போட்டு அங்கிட்டு இழுங்கையா. மாடு கிடக்கு, சுத்தி மாடு கிடக்கு. மட்டும் மாடு
தம்பி, கயிறை போடுங்க, கயிறை போடுங்க. மாடை பாய்ச்சி விடாம. இல்லை அடிக்க வேணாம், அடிக்க விடுங்க, விடுங்க. அதே அடிக்க வேணாம், விடுங்க, விடுங்க, விடுங்க.
கோயில் மாடா?
இருக்கப்பா, இருக்கப்பா, கயிறு போட்ட தம்பிலா. என்னம்மா கோயிந்தா கொஞ்சம் கத்துறாங்க.
கொம்பு சரியாம்பா.
ஓடல வராது.
ரொம்ப ரொம்ப
வரானே
இந்த என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு.
இங்கே வரோம்.
வர்றா ஒரு செவலை
புரியுது இந்த கம்பத்து கூட மாட்டான்டா, புடிச்சான்டா. டாடா ஐஸ்ரா, டாடா ஐஸ்ரா.
ரோப்போட விட்டுருக்காங்க யாரு.
பழைய மாடுறா.
வா வா, ரொம்பலாம் ஓடல. ரொம்ப ரொம்ப ஓடிடுவாங்க. அது அந்த அளவுக்கு ஓடணும் மாடு. நல்ல கூட்டத்திலே வராங்க.
ஆனால் இங்கே தான் இந்த கிரவுண்டு மாதிரி இருக்கு. நிற்கும்னார் அண்ணே.
விழுங்குது, நிற்கதானே போகுது. ஆ ஓடுது.
போச்சா? ஆ குத்தி பிடிச்சா அந்த மாடு விழுந்துட்டாயா அவன்?
குதிப்பிச்சா? ஆ
இல்ல அவன் விழுந்து பதறி பாரு.
சரிங்க, மறைமுக போய் விளையாடுது, எங்கே விளையாடாம?
அங்க போயிருச்சுப்பா. விளையாட கிளம்பிருச்சா? வருதுடா. இங்க திருச்சி கடை விளையாடுது, திருச்சி கடையில.
விளையாடுது விளையாடுது.
இந்த அவன் நிக்குதாரு தம்பி.
என்ன என்ன
இந்த அவன் நிக்குதாரு.
பின்னாடி நிற்கிறாரு.
இது வரட்டும், இந்த காலம் வந்துருங்க.
விளையாடுது. ஆனால் அங்கிட்டு போய் விளையாடுது.
அவுத்து விட்ட இடத்துல நிக்குது. போச்சுடா. அப்ப இதை விட்டுருவாங்கடா கையில.
ஏய் ஏய் வரப்பா.
ஏய் ஏன் ஆள் நேரி ஏறிக்கிட்டு ஏறாத, அதில் ஏறாத.
அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
அதுல யாரு நினைக்கிறேன்?
ஏய் பேண்ட்ல நிற்காதீங்க.
வீடியோ எடு. இது என்ன இந்த கண்டுக்கு இத்தனை கயிறு?
ஆனால் சரத்து எங்கயா? சரத்து போடா தம்பி.
புல்லட் ஆம்பு.
அது புல்லட்டு போகுது. இந்த கண்டுக்கு என்ன இத்தனை கயிறு? நாலு கயிறு. ஏத்த போறாங்களா இல்லை அவுக்க போறாங்களான்னு தெரியல. ஆ அங்கே ஒரு மாடு குண்டியிலே நிற்கிது, பின்னாடி பார்த்தா அவுத்துட்டேன் அவுத்துட்டேன் சித்தப்பை. பாடியில் அவுக்குற மாடு எல்லாம்
சும்மா உட்காருங்க உட்காருங்க, எந்திரிக்காத.
அந்த அதான் தோம்பு கட்டியிருக்கியா பண்ண ஆட்டாச்சியில் ஏற்ற போறாங்க. இதுவும் சேர்ந்து ஏற போகுது இப்போ.
அவங்களும் மாடை பிடிச்சாரு பிடிச்சாரு, அந்த மாடு பின்னாடியே வருதியா? அது
ஆத்தை பா பைய போங்க சாமி.
இங்கே வரியா?
வருதுதேன். இங்கன என்னதேன்
இங்கேருந்து போன காலம் மாதிரி இருக்கு.
அதான் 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 நான் மிரட்டணும் மிரட்டணும்.
என்னம்மா அடிக்கிறான் அதை?
இங்கன என்னதேன் போகல வர. அது
மாதிரி யானை
புல்லட்டு கிளம்பிருச்சுடா. மாடு தவிர்ச்சுடா. அங்கிட்டு தவிர்ச்சு, அங்கிட்டு தவிர்ச்சு. அது போகுது அண்ணலா.
மாட்டிலே போறாயா அவன்?
அவனும் அந்த மாட்டை விடல.
மாட்டுக்காரரா?
யார போதில் தர்றாப்பா?
ஏ
ஆ ஏய் மாடு அவன் மாடு இல்லையா? அவன் யாரோ போதில் நிற்கிறான்டா.
பக்கத்தில் ஓட்ட ஓட்டு தான் தெரியும்.
ஏய் மாடு அந்த ஆள் மாடு இல்லை, சும்மா நிற்கிறேன். போத போத
திருமண தம்பதியில.
புது தம்பதிகள் நீ அப்படி கூட்டு வரியா? பாரு
ஆமா ஏமா
உற்சாசம் பாத்துக்க, சொன்ன மாதிரி தான் போகுது அது.
ஏன்டா கரெக்டாக நிற்கிற? டேய் கூட்டம் கலைஞ்சிட்டாங்கடா. அவன் மாடு அவுதுடாடா. அடே நீ எங்கடா அழகரு? கூட்டம் கலைஞ்சு
வருதுடா வருதுடா. ஏ குத்த பாரு, போடுறா. அதெல்லாம் சும்மா போய்க்கிருந்த வாண்டடா போய் மாட்டேன். அதுல குத்தல கைக்கு உள்ள கண்ணுல.
குத்தா இல்லையா? குத்தா வந்திருக்கேன் கருவாயன்.
எங்க?
ஏய் போடா மாடு சாங்கடா. மாடு மாடு கட்டா கட்டா மாத்துக்கிட்டு
ஆமா, கயிறை எப்படி எறியுறாங்க பத்தியா இல்லையா? அவுக்காமையே கயிறை அவுக்காமே தூக்கிடுறாங்க.
அவன் கயிறை வரைக்கும் விட்டுட்டேன். மறுபடியும் மாட்டேன் அவனை விட்டேன்.
இந்த காலம் ஒரு கை குழந்தை எடுத்துருதா?
அதுதான் பழனி அம்மா தான்.
ஏ அது பயப்படாதடா, பயப்பட பயப்படாதே.
பழனி அம்மா அத்தோ நின்றுச்சு. ஆடா தெரிஞ்சிருச்சு.
ஆ ஆ கொல்ல போறேன் நிறைய.
அங்கே எங்கள்கிட்ட மாட ஜூம் பண்ணிடுவோம்.
என்னடா கோத்தா அப்படி ஆடுற? ஏன் இப்போ ஏன் கீழே உன நீ? வேண்டாம் கோத்தா. ஏ அப்படித்தான் வருங்கடா.
ஏய் இடிச்சிடாத மாமா.
மாமா போமா.
யாரா
டேய் இல்லைன்னா கேமரா தெரியாதடா.
மனோஜ் கீழே கீழே உட்காரு. டேய்
ஐயா ஐயா
ஏ உட்காந்துடாம
இது ஏற மாட்டேன்னு எனக்கு டப்பா.
இவங்க வேற படுத்துறாங்க. பின்னாடி குண்டி நின்று குத்த போய் அந்த மாடு.
கீழே இடம் இல்லடா.
இந்த காலை வந்து பின்னாடி எல்லாம் குத்திராமையா, பால்லாம் கடிக்கிறாங்க அவரு.
எடுக்கா உள்ள உழையிறான் பத்துக்கிட்டு.
யாரா கீழே உட்காந்துடுறா. அட நானும் தானே என்னையா ரொம்ப பச்சை பிள்ளை மாதிரி நிற்கிறாங்க.
ஏய் கயிறு லாங் விட்றா.
அதுக்குள்ள போக போகுது பையனை தெரிஞ்சு
அங்கிட்டு தான் போகுது.
அதான் அங்கிட்டு.
ஏடா அங்கே பிடிக்கிறாங்க.
ஏய் என்னையா
போச்சு. அவன் அவனே தான்டா போகுது. அங்கிட்டு போயிருக்கா.
போயிடுச்சு. இந்த போதுவாரு.
திரும்பி திரும்பி மாடு திரும்பி பாருங்க இப்ப.
ஆ
கருப்பா வளருது.
போச்சுடா.
அதை வீட்டுக்கு கொண்டு வருவாருப்பா அந்த மாட்டை.
இல்லடா அவன் போய்
அடுத்த ஒன்று வருவார் பின்னாடியே.
ஏடா அந்த மருந்து இன்னமாடா தெரியுது.
யார
அரை குத்தி பிடிச்சல.
எங்கண்ணே
எங்க எங்கண்ணே
தூக்கி
டேய் பொம்பளையாவது ஊத்துவாங்க.
ஆம்பளைங்க
காருக்குள்ள பொம்பளை உட்காந்துருக்கா. இதை போய்
இங்க வாரு, இங்க வாரு, வண்டியை வளைச்சு வளைச்சு சுத்தி குத்துது.
அவ்வளோ சொந்தக்காரங்களா
பயலா
இங்க வாரு, டூ வீலர் போய் பூரா சத்தம். உள்ள வருதுடா, உள்ள வருதுடா.
பாவம் அந்த வயலுக்கு எதுவும் ஆகக்கூடாதியா.
இந்த கார்லையா? கார் கண்ணாடிலாம் எடுத்துக்கிடுச்சே பார்த்தா. சித்தப்பு இங்க வாரு.
ஆ
கார் கண்ணாடியே இல்லை ஓப்பன் உள்ளதோ?
பாட்டா எடுக்குது, பாட்டி எடுக்குது.
அம்மா எங்கிட்ட யாரோ
ஒரு கால் வருடா பெரிய ஆளு. மாடுறா மாடுறா குண்டி குத்துறா.
இதெல்லாம் குத்து வாங்கியாது.
எப்படி போட்டு குத்தினாலும் வாக்கியாது.
இந்த ரேவதி போட்டோ எடுக்கிற பாரு. அவங்க ரேவதி போட்டோகிராஃபர் ஆயிட்டாரு. சரி காரைக்கால் திரும்பிச்சுடா.
போவாரு.
நிற்கிது வேற அந்த மாடு.
போட்டோகிராஃபி யாரிச்சா? ரேவதி இங்கிட்ட எடு. ஏ இரு வாரேன்.
விழுங்க விழுகுமா.
ஏய்
ஏய் என்ன தள்ளி விட்டுறாதியா.
ஏய் நீ ஏன்டா ஏறி நின்றுக்கிட்டு ஒரு அளவும் தெரியல.
மாடு விளையாடும் போல ஒரு மாதிரியா பண்றாங்க.
என்ன ஒண்ணும் இல்லாம கவர் பண்ணிக்கிட்டு
விளையாடுது விளையாடுது.
ஏன்டா இங்க வாரு ஒண்ணு.
பீட்டா பீட்டா
கர்ம
வருதா?
ஒண்ணுமே இல்லை இதுல.
இந்தா தவிட்டான் பாரு ஆளு, அப்படியே பிடிச்சி போயிட்டான். வால்ல தும்முல்ல தவிட்டான்.
ஏய் மாட்டாடா மாறாவே யாரா அது?
கட்டிட்டேன்.
மாடு மாடு போயிட்டா நல்லா இருக்குதாயா? சொல்றேன் அந்த ஆள் வேற.
தவறான தான் நேரம் தவிர்ப்பேன். அவன் ஆளு வளர்த்த
யார் வெள்ளை மாட பாரு.
போய் அடுத்த குத்தி நல்ல மாடு.
இன்னும் ஒரு மாதிரியா மாறுதடா.
இல்ல வண்டிக்கு ஏதாவது ஆத்தை ஆறு பேர் விவேக்கு
டேய் டேய் மாடு பார்த்து நீங்க என்ன? டேய் இந்த சும்மா சைடுல நின்று மாடு ஏற விட்டு ஏறிக்க சும்மா.
ரெண்டு வருதுரோய்.
டேய் மாடு வருது ஓர மாடு.
ஏ மாடா
ஏய் மாடு ஏறு மேல. மாடியா ஏய் மாடியா ஓஞ்சி விடாம. ஏய் ஆமா போயிடுதே கண்ணா ராஜேந்திர ராஜ ராஜேந்திரம் டே.
போச்சா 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 போச்சா.
ஏய் மாடு திரும்பியா. ஏய் மாடு பாயுது வரா.
இது கொம்பு உடுக்குது இந்த கால.
போச்சு போச்சு பைக் மாட்டாடா பைக் மாட்டாடா. ஏய் மாடு பாரு.
என்னடா அக்கு நிக்கிட்டு மாடு வருது.
இங்கே வர மாட்ட பாரு.
ஏ கட்டாங்க.
குத்துறா குத்துறா காரிக்கால குத்திரா.
ஆ
இந்த காரிக்கால குத்திரா. இந்த ஒத்த முக்கால குத்தி போயிட்டாங்க ஒருத்தனை.
ஆ
இந்த கும்பிட்டு அடிச்சானா குத்து வச்சிருக்கா. ஏய் மாட்டாடா.
போச்சா போச்சு. டேய் மாடுறா பின்னாடி. டேய் டேய் மாடுறா.
ஏ மாறா டேய் டேய்
டேய் கிட குத்துறா மாடுறா.
ஐயய்ய
டேய் என்ன தள்ளுறது? சும்மா நீங்க அதோட மாடு ஒண்ணும் பண்ணாது. வண்டி ஏறும்டா வண்டி ஏறும்டா. டேய் அடே வண்டியில ஏறும்டா. ஏற போறேன்.
இங்க வாடா டேய் ஏறா வீடு ஏறா.
சரி நான் தான் சொல்றேன் எடுறா. ஏ மாடு எக்கச்சக்கம் அன்னைக்கு. ஏன்னா ஆள் அந்த அளவுக்கு இல்லை போல.
எங்க மஞ்சட்டில் வளர்த்த
அங்கிட்டு அவுக்க போறாங்க உங்களுக்கு, அதே வர சொல்றாங்க.
இந்த காலம் எங்க
நீ அவுக்க வேண்டியதானே?
ராஜேந்திரம் டே ஆமாடா ராஜேந்திரம் டே.
எங்க வச்சு வச்சிருக்காரு அவங்க.
அங்கிட்டு போய் போறாங்களா? அழகான மாடு.
இங்கே வாரியா ஒருத்தன் கட்டிக்கிட்டு கிடக்கிறதா?
அடிக்க போறேன் இப்ப, அடிக்க போறேன் அடிக்க போறேன் அடிக்க போறேன்.
ஏன் சும்மா நிற்கிது அது?
இறங்கி போங்கம்மா. ஆ
பேய் மாதிரி இருக்காது. அவங்களுக்கு தட்டினியா இங்கிட்டு ஒரு மாடு ஓடி.
நல்லா போதுடா. மாட்டாடா கயிறுக்காரன்.
இல்லை கிடை கிடைச்சிச்சுன்னா நம்ம ஓட்டி போடலாம்ல.
ஆ
வைத்தப்பட்டு நம்ம மழுதுவோம் பாருன்னா ஒரு ஆறு மாதம்.
ஏ மாட்றா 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 மாட்றா. புல்லட்டு புல்லட்டு புல்லட்ரா.
மாடு நல்ல மாடுனே.
நல்லா நல்லா அகட்டி போகுது.
ஏன்டா கயிறு ஓடுறாங்க?
ஐயோ அப்பா என்னடா நூறு பேர் போடுறாங்க.
ஆ நல்லா அவுத்த சோற கயிறு ஓட்டிருப்பாரு. நல்லா தான் இவன் தான் கட்டணுட்டியா இது கள்ளமிட்டாங்க கள்ளமிட்டாங்க.
எப்படி இருக்காங்க அந்த மாடு? எப்படி மாடு எடுத்துக்காங்க வர்றீ? அழகான மாட்டிய.
ஆ.
ஓடு ரன்னிங் தான் இருக்கு மட்டும் நின்றுச்சு அது.